எக்ஸ்கியூஸ் மீ, உங்களுக்கு சத்யாவை தெரியுமா?
ரா.
ஹே கோமா, சாரி சத்யா, நான் வேணும்னு நான் பேசாம இல்லை. நான் தான் சொன்னேன் இல்லை வீடு ஷிஃப்ட் பண்றோம், வேலை நிறைய இருக்கும்னு.
தயவு செஞ்சு என்கிட்ட எதுவும் பேச வேணாம், போயிருங்க.
சரி சாரி.
என்னை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லைல்ல உங்களுக்கு. நானும் இன்னைக்கு பேசுவீங்க, நாளைக்கு பேசுவீங்க, நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எப்பா டூ வீக்ஸ் ஆச்சு பேசியே.
ஹே சாரி டி, அழாத ப்ளீஸ். நிஜமாவே என்னால் ஃபோன் கூட பண்ண முடியல. நான் ஃபோனுக்கு சார்ஜ் போட்டே ரொம்ப நாள் ஆச்சுமா. ஃபோனே டென் டேஸாக சுவிட்ச் ஆஃப்ல தான் இருந்தது.
அதனால தான் நான் ரொம்ப பயந்துட்டேன்.
சரிம்மா அழாத ப்ளீஸ், ஹார்ட் ரொம்ப ஹெவியாகுது.
வீட்டில் எவ்வளோ ப்ராப்ளம் தெரியுமா?
சரி நான் வந்துட்டேன்ல, என்ன பிரச்சனைனாலும் பார்த்துக்கலாம், ஓகேயா?
இது ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரி பிரச்சனைலாம் கிடையாது.
என்ன பிரச்சனையா இருந்தாலும் I can face it, okay, don't worry.
உங்களுக்கு என்ன இப்படி சொல்லிட்டு போய் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிடுவீங்க. நான் எங்கள் அண்ணன் அடி வாங்கணும்.
அடிச்சாங்களா? உன் மேல கை வைக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது, உன் அண்ணனா இருந்தாலும் சரி.
சீக்கிரம் என்னை கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு போயிருங்க ப்ளீஸ்.
எனக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஒரு ஒன் மந்த் வெயிட் பண்ணேன். ஏன்னா இப்போதான் வந்திருக்கோம், வீடெல்லாம் செட் ஆகணும், அப்பா நார்மல் ஆகணும். ஏன்னா அங்கேருந்து வந்து அலைச்சல்லையே அவங்களால ஒன்றும் உடம்பு முடியாம போயிடுச்சு. தங்கச்சி வேற காலேஜ் சேர்க்கணும். ஸோ ஒன் மந்த்ல நான் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நெக்ஸ்ட் நம்மளோட மேரேஜ் பற்றி உங்க வீட்டில் வந்து உங்க அண்ணன் கிட்ட நானே பேசுறேன். அவங்க என்ன அடிச்சா கூட பரவாயில்ல, நான் வாங்கிப்பேன், ஓகேயா?
ஓகே.
இப்போவாச்சும் என் தங்கம் கொஞ்சம் சிரிக்கலாமே. ம் இப்பதான் நல்லா இருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் சிரிக்கலாமே. ம் இப்பதான் என் செல்ல குட்டி அழகா இருக்கா. சரி நானே ட்ரா பண்ணவா?
ம்.
நான் எவ்வளவு ஹாப்பியா வந்தேன் தெரியுமா இந்த ஊருக்கு.
எவ்வளோ?
என் செல்லத்தை டெய்லி பார்க்கலாம், சண்டை போட்டா கூட நேர்ல போய் சமாதானப்படுத்திக்கலாம்.
ம்.
போன வாரமே நாங்கள் வர வேண்டியது, ஆனா பாப்பாவுக்கு செக்கப்லாம் இருந்துச்சா, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வரதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஓ அதான் ரீசனோ? சொல்லியிருக்கலாம்ல கால் பண்ணி.
கால் பண்ணலன்னா என்ன, என் செல்லம் புரிஞ்சுக்குவான்னு நினைச்சேன்.
சாரி.
அதனாலதான் எப்போ இங்க வந்து இறங்கணுமோ எப்படா வேணும்னு வெயிட் பண்ணி நான் வந்து பார்க்க வந்துட்டேன்.
சாரி.
ம் பரவாயில்லம்மா. சத்யா.
அண்ணா.
ஏறு வண்டியில. வீட்டுக்கு போயில்ல உனக்கு இருக்கு. பாவம் என்னாலதான் இப்படி மாட்டிக்கிட்டான். ச்சே, என்ன அடி வாங்க போறானோ தெரியல. பாவம் பயத்துல ஹேண்ட்பேக் கூட போட்டுட்டு போயிட்டான். கடவுளே, என்ன வேணாலும் திட்டுட்டோம், ஆனா அடிக்க மட்டும் கூடாது.
ஹலோ.
ஹலோ சொல்லுடா.
ஏய் என்னடி நினச்சிட்டு இருக்க மனசுல? வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. நானும் நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்னால் வெயிட் பண்ண முடியாது. நான் உன் வீட்டு முன்னாடி தான் இருக்கேன். நான் உன்னை பார்த்தே ஆகணும்.
என்னை என்ன பண்ண சொல்ற? நீ வெளியில விட மாட்டாங்க.
அப்போ நான் வீட்டுக்குள்ளே வரட்டுமா?
நோ ராம்.
நீ எப்போ ஊருக்கு வருவ வருவேன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்டி. இப்படி பண்ணாதடி.
புரிஞ்சுக்கோ ராம், சீக்கிரமே மீட் பண்ணலாம்.
ஏய் ரெண்டு வருஷமா லவ் பண்றோம்டி, இன்னும் முகத்தை கூட ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க கூட இல்லை.
கரெக்டான டைம் வரும்போது மீட் பண்ணுவோம், ஓகே?
என்னால முடியாது பூமி. இப்போ நீ கீழே வரியா இல்லை நான் மேலே வரட்டுமா?
புரிஞ்சுக்கோ ராம் ப்ளீஸ்.
நீ என்ன கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்கூடி. நேற்று நைட்டே நான் வந்திருப்பேன். நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் நைட் ஃபுல்லாக வெயிட் பண்ணி தூக்கம் கூட வரல எனக்கு.
சாரி ராம், நான் ஃபோனை வைக்கிறேன்.
வைடி, இதுக்கப்புறம் நான் உன்னை கூப்பிடவே மாட்டேன். நீ என்ன நினைக்கிறியோ பண்ணு, சரியா? நான் வைக்கிறேன். எவ்வளோ ஆசையா வந்தேன்னு தெரியுமா? ச்சே, இனி எப்பவும் நான் உன்னை பார்க்கணும்னு கேட்கவே மாட்டேன். நீ ஏன் எப்போ என்னை பார்க்கறேன்னு சொல்றியோ அப்போ வந்து பாரு. நான் வெயிட் பண்றேன் அது வரைக்கும். வை ஃபோனை. இதை நான் ஹாப்பியாக சொல்லல, ரொம்ப மனசு நொந்து போய் தான் நான் சொல்றேன். உன்னை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசையாக வந்தேன். நைட்டு ஃபுல்லாக வெயிட் பண்ணி காலையில் எப்படா விடியும்னு பார்த்து வந்திருக்கேன். என்னை இப்படி கஷ்டப்படுத்துற நீ. வைக்கிறேன், பாய். இனிமேல் அவள் எப்போ நினைக்கிறாளோ வந்து பார்க்கட்டும். நான் ஃபோன் பண்ண போகிறதே கிடையாது.
ராம், ராம்.
பூமி வாய்ஸ் மாதிரி கேட்குது. இல்லை, என் கற்பனை தான்.
ராம்.
பூமி, நிஜமா இது நீயா?
ஆமாண்டா, நீ அப்புறம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஃபோனை வைக்கிற, என்னால் தாங்க முடியல, அதனால தான் வந்துட்டேன்.
ரொம்ப அழகா இருக்கடி.
உன்னை விடவா? உன்னை பார்க்க இந்த ஊர் பையன் மாதிரியே இல்லை.
ஏய், நீயும் அப்படிதாண்டி இருக்க.
நான்லாம் இந்த ஊர் பொண்ணு தான்ப்பா. ஆனால் டேப்லெட் டூ இயர்ஸாக ஹெவியாக டோஸ் எடுத்துக்கிறனால எனக்கு பாடி ஃபுல்லாக பயங்கர ஒயிட் ஆயிடுச்சு.
சரி சரி, நீ வந்து என்னை பார்த்ததே ரொம்ப ஹாப்பி எனக்கு. சரி, நீ வீட்டுக்கு போ, அப்புறம் தேடுவாங்க.
இதுக்கு தான் நான் வரலன்னு சொன்னேன். என்னால் உன்னை பார்த்துட்டேன்னா போக முடியாது. உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோணும்.
எனக்கு மட்டும் இருக்காதாடி, எனக்கும் அப்படிதான் இருக்கு. இப்போதைக்கு வீட்டுக்கு போ, இனிமே அடிக்கடி நம்ம மீட் பண்ணுவோம், சரியா?
Okay, bye.
Bye D, love you.
Love you too.
சரி பூமி, உன் வீட்டு முன்னாடி நிக்கிறோம். ஏய், நின்னு போடி.
Okay, bye.
சீக்கிரமே பார்ப்போம் பூமி, டேக் கேர்.
ஓகேடா, பாய்.
இல்ல, இன்னைக்கு யாருமே மாட்ட மாட்டாங்க.
இது அந்த லெட்டர் கொடுத்த பையன் தானே? ஆமா, அவன மாதிரி தான் இருக்கு. டே வேணாம், சத்தம் போட வேணாம். சத்தம் போட்டா எஸ்கேப் போனாலும் ஆயிடுவோம். டேய்,
சொல்லுங்க, என்ன வேணும்? என் சர்வீஸ் எதுவும் தேவைப்படுதா?
என்ன ஞாபகம் இல்லை உனக்கு?
இல்லையே.
சரி, என் கூட வரியா ஒரு இடத்துக்கு?
எங்க போகணும்? எங்க போகணும்னாலும் அமௌண்ட் அமௌண்ட். அப்பதான் டோலுவோட சர்வீஸ்.
யார் டோலு?
It's me.
Okay Dolu, என் கூட வா. உனக்கு என்ன அமௌண்ட் தானே வேணும்? நீ ஏன் சொல்லிடு, நான் கொடுத்தரேன், வா.
ஓகே, போலாம்.
வாடி, நீ வா, இன்னைக்கு இருக்கும் உனக்கு.
ஹலோ ப்ரோ, நீங்க பாருங்க இவ்ளோ தூரம் கூட்டு வந்துட்டீங்க.
சரிடா, இங்கே நிப்போம்.
இங்க நிக்கிறதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு என்ன கூட்டு வந்தீங்க? அண்ணா, யாரோ தெரிஞ்சவங்க போல. பேசட்டும் பேசட்டும்.
காவியா, இந்த பையன் தாமா அன்னைக்கு லெட்டர் கொண்டாந்து கொடுத்தான். நான் சொன்னேன்ல, ஆனா இவன் கொடுக்கல. இவன் கிட்ட யாரோ கொடுத்து விட்டுருக்காங்க. I think இவன் இதே தான் வேலையா செய்யறான்னு நினைக்கிறேன்.
என்ன நான் சொல்றீங்க? இவனா? இவனை நான் முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது.
சரி வா, என்னன்னு கேட்போம். டேய் தம்பி, உன் பேரு டோலு, அது எனக்கு தெரியும். நீ ஒரு நாள் என்கிட்ட கொண்டாந்து ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்துட்டு இந்த அக்கா கிட்ட கொடுக்க சொல்லி சொன்னியே, ஞாபகம் இருக்கா? பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு.
எனக்கு ஞாபகம் இல்லையே. நான் டெய்லி பத்து லெட்டர் இருபது லெட்டர் கொடுப்பேன். நான் எதை ஞாபகம் வச்சுக்கிறது?
டேய், நீ இப்போ உண்மையை சொல்றியா இல்லையா? அஞ்சு நிமிஷத்துல என் ஃப்ரெண்டை வர சொல்லிடுவேன். அவன் ஒரு போலீஸ், பாத்துக்க. மறுபடியும் சொல்றேன், நீ என்கிட்ட ஒரு லெட்டர் கொடுத்து இந்த அக்காவை அடையாளம் காட்டி இந்த அக்கா கிட்ட கொடுக்க சொன்ன. ஒயிட் கலர் டிஷர்ட்ல ரெட் கலர் கோடு போட்டு ப்ளூ பேண்ட் போட்டிருப்பாங்க, த்ரீ பை ஃபோர்த்து பேண்ட் போட்டிருப்பாங்கன்னு சொன்னேன். சொல்லிட்டு நீ ஓடிட்ட. ஓடி மரத்து பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்ட. மறுபடியும் ஓடி வந்து என்னை தட்டிட்டு இந்த பொண்ணு தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு நீ ஓடிட்டு ஒளிஞ்சிட்ட.
எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அது வந்து ஜான் அண்ணன் கொடுக்க சொன்னாங்க.
எந்த ஜான்?
வாங்க நான் அங்க கூட்டிட்டு போறேன். ஆனா எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு அமௌண்ட் செட்டில் பண்ணணும், ஓகேயா?
சரிடா தரேன். நீ பண்றதே தப்பான வேலை, இதுல காசு தரணும்னு வேற கேக்குற.
ஒண்ணு காசு தாங்க, இல்லைன்னா எப்படி எஸ்கேப் ஆகணும்னு எனக்கு தெரியும், நான் ஓடிடுவேன்.
டேய் தம்பி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ அவங்கள கூட்டிட்டு போய் காட்டு, நானே உனக்கு அமௌண்ட் தரேன்.
ம் ஓகே, வாங்க போலாம்.
இவனை நம்பி போலாமாண்ணா?
வாமா, நான் தான் வரையில போய் பார்ப்போம் வா.
அண்ணே ஒரு டீ மட்டும் தானே?
அக்கா அண்ணா அங்க பாருங்க, அங்க நிக்கிறாங்கல்ல அந்த அண்ணா தான்.
இவனா? டேய் உனக்கு நல்லா தெரியுமா, இவன் தான் சொன்னானா?
அக்கா எங்க ஏரியா பையனை எனக்கு தெரியாதா? சரி ஓகே, என் வேலை முடிஞ்சிருச்சு. அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் போயிட்டே இருப்பேன்.
இவனை தெரியுமா கவியா உனக்கு?
நல்லா தெரியும்ண்ணா.
டேய் இந்தா காசு. நீ பண்ண ஹெல்ப்புக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா.
Bye bye.
டேய்
என்ன?
பிப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு எதுக்குடா காவியாக்கு அவ்வளோ கேவலமா லெட்டர் எழுதி கொடுத்த?
அதை கேட்க நீ யாரு?
நான் அவ அண்ணன்டா.
டேய் ஜான், ஏன்டா இப்படிலாம் பண்ற? நீ இன்னும் திருந்தவே இல்லையா?
உன்னால நான் எவ்வளவு அசிங்கப்பட்டேன்டி. ஆபீஸை விட்டு துரத்தி இப்போ வரைக்கும் வேலை கிடைக்காம அலைஞ்சிட்டு இருக்கேன். என் கஷ்டம் எனக்கு தான் தெரியும். நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன்னா அதுக்கு நீ தான் காரணம். அதுக்கு பழி வாங்க வேணாம். நீ பண்ணதுக்கு உனக்கு பழி வாங்கினேன், அவ்வளவுதான்.
அதுக்காக ஒரு பொண்ணை இப்படி இல்லாமடா நீ அசிங்கமா எழுதி கொடுப்ப?
அப்படி தாண்டா பண்ணுவேன். என்ன பண்ணுவ?
என்ன ஒரே சத்தமா இருக்கு? அடிச்சு மூஞ்சு கிஞ்சாலாம் பேத்துருவேன் பாத்துக்க. தருண் தங்கச்சி மாதிரி இருக்கு. ஏய் காவியா,
நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
நீ இங்க என்ன பண்ற?
ஒரு ப்ராப்ளம்.
என்னாச்சு?
இந்த பையன் கூட ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணான். ஆனா நாங்க ரெண்டு பேருமே ஆஃபீஸை விட்டு நின்னுட்டோம். பட் இப்போ ஃபெப்ரவரி ஃபோர்டீன் அன்னைக்கு எனக்கு ஒரு பையன்ட லெட்டர் கொடுத்துட்டு இருந்தான். அதில் ரொம்ப கேவலமா என்னை பத்தி எழுதி கொடுத்துக்கிட்டு இருந்தான். நான் வந்து அதை வந்து என் ஃப்ரெண்டோட அண்ணன் தான் கொடுத்தாங்கன்னு நினச்சி அவங்கள போய் நான் திட்டிட்டேன். அதான் அந்த அண்ணா ஏன் அப்படி பண்ண என்ன ஏதுன்னு உன்னை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க.
தரலங்கிட்டு.
டேய் விடுங்கடா, வலிக்குதுடா வலிக்குது. ஐயோ இனிமே அந்த பொண்ணுகிட்ட நான் பேச கூட மாட்டேன்டா, விடுங்க.
மன்னிப்பு கேளுடா.
டேய் விட்டாதானடா மன்னிப்பு கேட்க முடியும். அம்மா தாயி, நான் உன்னை எல்லா பொண்ணுங்கள மாதிரியும் நினைச்சிட்டேம்மா. உன்னை நான் அம்மா தானே இத்தனை பேர் அடிக்க வருவாங்கன்னு எனக்கு தெரியாதும்மா, மன்னிச்சிரு.
இவ இல்ல, நீ எந்த பொண்ணு லைஃப்லையும் விளையாடக்கூடாது. ஆமா, இனி யாரோட லைஃப்லையும் நீ என்ன பண்ணக்கூடாது, எந்த பொண்ணு லைஃப்லையும் விளையாடக்கூடாது.
ஆளை விடுங்கடா சாமி.
ரொம்ப thanks bro அவளுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு. நீங்க யாரு? காவியாக்கு என்ன வேணும்? நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போற பையன். அப்படியா? Super super. Okay brother, நானே கூட்டிட்டு போய்க்கிறேன் அவளை, நீங்க போங்க. Okay bro. Kavya பாய்மா.
ஆ பாய்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
இருக்கட்டும்மா, பரவாயில்ல.
யாரை கேட்டு நான் கல்யாணம் பண்ணிக்க போற பையன் சொன்னீங்க?
சரி வா போலாம்.
ஹலோ நில்லுங்க, உங்ககிட்ட தானே பேசுறேன், நீங்க பாட்டுக்கு போய் வண்டியில ஏறி உட்காந்துருக்கீங்க.
ஏய் வாடி, எனக்கு டைம் ஆகுது.
எனக்கு போய்க்கு தெரியும், வந்தவனுக்கு போக தெரியாதா?
ஃபர்ஸ்ட் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, அப்ப நான் பேசுவேன். இல்லையா நான் இருக்கிற பக்கமே வராதீங்க.
ஓய்,
ஆனா உன்னும் கையை பிடிக்க வேண்டியது. இன்னொரு டைம் என் கையை தொட்டிங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
என்ன நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம். இப்போ வண்டியில ஏறி, எனக்கு டைம் ஆகுதுடி.
எனக்கு உங்க பேர் கூட தெரியாது, எதுக்கு நீ இப்படி சாவடிக்கிறீங்க?
இப்போ நீ ஏன் வண்டியில வந்து ஏறியா, இல்லை நான் தூக்கி உட்கார வைக்கவா?
அவ்வளவு திமிரு.
அந்த பயம் இருக்கணும்.
எல்லாம் என் நேரம்.
சரி, ரொம்ப முன்னாடி உட்காந்து கீழே விழுந்தாத, கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்காரு.
என்ன பார்த்துட்டு எனக்கு தெரியும், நீங்க ஓட்டுங்க.
அடியே, கீழே விழுந்துடுனா உங்க அண்ணனுக்கு எவன்டி பதில் சொல்றது? தள்ளி உட்காரு.
போதுமா?
நல்லா புடிச்சுக்கோடி, கீழே விழுந்துடாத.
கட்டின பொண்டாட்டி மாதிரி நிமிஷத்துக்கு நிமிஷம் டி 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 டிங்க வேண்டியது.
போலாமா?
ம்.
சரி, அந்த பையனுக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? காவியா, உன்னதான் கேக்குறேன்.
அவன் என் கூட ஆஃபீஸ்ல ஒன்னா வேலை பார்த்தான். என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான் ஒரு நாள்.
அவனும் விட்டு வைக்கலையா?
அப்ப அவனோட கேரக்டர் தெரிஞ்சு நான் அவனை அரைஞ்சிட்டேன். அவன் ஆல்ரெடி ஆஃபீஸ்ல ரெண்டு பொண்ணுங்களை லவ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு இருந்தான். அட் அ டைம்ல ரெண்டு பொண்ணுங்களை வேற. இதெல்லாம் நான் யார்ட்டையுமே சொல்லல. ஆனா இது ஆஃபீஸ்ல எப்படியோ தெரிஞ்சு, ஏன்னா ஆஃபீஸ்ல வேலை பார்த்த அட்மின் பொண்ணையும் தான் லவ் பண்ணான். அதுதான் ஏமாத்திட்டான். அந்த பொண்ணு நின்னதுக்கு என்ன காரணம் அப்படின்றத தெரி தெரிஞ்சுக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் இவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவனை ஆஃபீஸை விட்டே ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
அதுக்கு ஏன்டி அவன் உன்னை பழி வாங்குன்னு சொல்லிட்டு இருக்கான்?
அவன் உங்களை மாதிரி ஒரு லூசு. அவன் வேலை போறதுக்கு நான் தான் காரணம்னு நினைச்சு அவன் என்ன அப்படி பழி வாங்கியிருக்கான்.
அப்படி அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்தான்?
இங்கேயே நிறுத்துங்க, நான் இறங்கிக்கிறேன்.
நான் வீட்டில தான் ட்ராப் பண்ணுவேன்.
சொன்னா கேளுங்கங்க ப்ளீஸ்.
ஓகே, இறங்கிக்கோ. ஓய், வீட்டில் போய் சொல்வியா
என்ன சொல்லணும்?
நான் உன்னை ட்ராப் பண்ணேன்னு?
ஆமா சொல்லுவேன்.
ஏய் ப்ளீஸ் டி, எனக்காக சொல்லாதடி.
ஏன் அவ்வளோ பயம் இருக்குல்ல? அப்ப வார்த்தைக்கு வார்த்தை டீனு கூப்பிடலாமா?
ஏய், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி. நீ சொல்லிட்டீன்னா உங்க அண்ணன்ட்ட நான் சொல்லும்போது ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கும்.
அதானே பார்த்தேன், திருந்துறதுக்கு கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை.
ப்ளீஸ் டி, எனக்காக சொல்லாத சரியா? நானே தருண் கிட்ட சொல்லிக்கிறேன். நான் அவன்கிட்ட ஃபர்ஸ்ட் பேசணும். இன்னும் நான் உன்னை பிடிச்சிருக்குன்றதை அவன்கிட்ட சொல்லவே இல்லை.
ஃபர்ஸ்ட் கையை விடுங்க. நீங்க யாரை கேட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. நான் சொன்னா உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு?
உனக்கு என்ன பிடிச்சிருக்கடி, அது எனக்கு தெரியும்.
கேன மாதிரி ஏதாவது பேசிட்டு இருக்கேன். கையை விடுங்க ஃபர்ஸ்ட்.
விட முடியாது, என்ன பண்ணுவேன்?
ப்ளீஸ்ங்க, கையை விடுங்க ப்ளீஸ். யாராவது பார்த்தா அவ்வளோதான்.
சரி ஓகே, அதுக்காக வேணா விடுறேன்.
அப்பா சாமி, ஆளை விட்றா.
ஓய்,
எனக்கு காது கேட்கல.
பார்த்து கவனமா போ.
கேட்கல.
பாய்.
கேட்கல.
லூசு, எப்ப கையை விடுவானே இருந்திருப்பா போல.